வணக்கம், நான் உங்கள் Sabari tourism. நம்ம இப்போ ஆசிய கண்டத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆசியாவில் நல்லா வளர்ச்சி அடைந்த நாடுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா Russia, China, Korea, China, Japan, Malaysia, Singapore, Australia, New Zealand, India. ஏன் இந்தியா நான் கடைசியாக சொல்கிறேன்னா, இந்தியா வந்து பரப்பளவு அதிகமாக இருந்தாலும் மக்கள் தொகை அதிகமாக இருந்தாலும் பஞ்சம், பசி, பொருளாதார பின்னடைவு, ஏற்றத்தாழ்வு, ஏகப்பட்ட உள்நாட்டு பிரச்சனை நிறைய இருக்குது. இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரம் பெற்றது. ஆனால் சீனா ஆயிரத்தி நாற்பத்தி ஒம்பது சுதந்திரம் பெற்றது. சீனா அந்த வளர்ச்சி இந்தியா வளர்ச்சி ஆகலை. இப்போ பார்த்தீங்கன்னா சைனா இந்தியா ஆசியாவில் அதிகமாக வளர்ச்சி அடைந்த நாடு பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா Russia, China, Japan, Korea, India, Malaysia, Singapore, Australia, New Zealand, Thailand, அப்புறம் வியட்நாம். உலகின் அரிசி கிண்ணம் அழைக்கப்படுது வியட்நாம், தாய்லாந்து. தென்கிழக்கு ஆசிய அரிசி கிண்ணம் அழைக்கப்படுது தாய்லாந்து. இந்தியாவில் பொருளாதார பின்னடைவு இருக்காங்க, மக்கள் இருக்காங்க. இந்தியாவில் எல்லோரும் வேலை வாய்ப்பு, வீட்டுக்கு ஒரு அரசு வேலை சிக்கிம்னு கொடுத்த மாதிரி கொடுக்கலாம். நிறைய தொழில் வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, கல்வி வளர்ச்சி, பெண்களுக்கு முன்னுரிமை, ஆண்களுக்கு முன்னுரிமை, ஊனமுற்றோருக்கு, ஹேண்டிகேப், மாற்றுத்திறனாளிக்கு ஒரு மறுவாழ்வு, அவங்களுக்கெல்லாம் நிறைய சலுகை கொடுக்கலாம். இந்தியாவில் அதிகமாக நடக்குது பார்த்திங்கன்னா ஊழல், லஞ்சம், மக்களுக்கு சேர வேண்டிய நிதி சரியாக கிடைக்க மாட்டேங்குது. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ ஒரு ஒரு நாடு பாருங்கள், ஒரு ஒரு நாடு நல்லா டெவலப் ஆகிருக்கு பாருங்கள். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஏப்ரல் மாதம் சவுத் கொரியா ஃபைவ் ஜி அறிமுகப்படுத்தாங்க. சீனா வந்து சிக்ஸ்டி சேட்டலைட்டை அறிமுகப்படுத்தி உலக சாதனை படித்தாங்க. ஜப்பான் வந்து விண்வெளியில் வைரத்தை வெட்டி எடுத்தாங்க. இந்தியா இவ்வளோ சாதனை செய்ய முடியும். இந்தியாவில் ஒற்றுமை இல்லை. இந்தியாவில் ஜாதி, மதம், இனம், மொழி நாளாக பிரிஞ்சிருக்காங்க மக்கள். ஜாதி, மதம், இனம், மொழி நாளாக பிரிஞ்சிருக்காங்க. சிங்கப்பூர் பார்த்திங்கன்னா மெடிக்கலுக்கு, மருத்துவத்துறைக்கு மிக சிறந்த ஒரு ஒரு நாடாக இருக்குது. இப்போ மலேசியா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே வந்து விவசாயம், தொழில் வளர்ச்சி, மெடிசன்ஸ், அப்புறம் வந்து எலக்ட்ரானிக்ஸ் எல்லாம் முன்னுரிமையாக இருக்குது. இப்போ லாவோஸ், கம்போடியா, அந்த அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா டெவலப்மெண்ட்டாக இருக்குது. மியான்மர் டெவலப் ஆகிருக்கு. இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் வந்து ரெண்டு நாடாக ரெண்டாக பிரிய போகுது. இப்போது பாகிஸ்தான், பலுச்சிஸ்தான், பாகிஸ்தான், பலுச்சிஸ்தான், பாகிஸ்தான் பிரிய போகுது. ஆனால் பலுச்சிஸ்தான் அதிக கனிம வளங்கள், தங்க சுரங்கங்கள், நிறைய இயற்கை வளங்கள் இருக்குது. அதால் தனிநாடு பிரிய போகுது. ஏன்னா பலுச்சிஸ்தான் இருக்கிற இயற்கை வளங்கள்லாம் மேற்கு பஞ்சாப், பாகிஸ்தான் ஒரு பஞ்சாப், அந்த பஞ்சாப் போய் நான் நிறைய அங்கே செலவு செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு உள்நாட்டு பிரச்சனை பாகிஸ்தான். ஆப்கானிஸ்தான் பார்த்தீங்கன்னா மலை மலை ஆப்கானிஸ்தான் காந்தகாரில் ஒரு புத்தர் சிலை இருந்தால் இடிக்கப்பட்டது. அது இப்போ தற்போது இப்போ ஆப்கானிஸ்தான் அதிகமாக பொருளாதாரம் பஞ்சம் இருக்குது. அங்கே அதிகமாக பார்த்தீங்கன்னா கோதுமை, சப்பாத்தி, அரிசி, ராகி, சோளம், கம்பு பயிர் போன்ற அதிகமாக திணைப்பயிர் தான் பயன் பயன்படுத்துகிறாங்க. சிறுதானியங்கள் அதிகமாக ஆப்கானிஸ்தான் இது பண்ணுறாங்க. இலங்கை பார்த்திங்கன்னா தேயிலை அதிகமாக பயன்படுத்துவாங்க. சீனா தேயிலை, மீன்பிடி தொழில் முதன்மையானது. இந்தியா பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்தியாவில் வறுமை, ஏழ்மை, பொருளாதார பின்னடைவு, இளைஞர்கள் தற்கொலை, கடன் தொழில் தற்கொலை, அதில் தான் இந்தியா முன்னிலையில் இருக்குது. இந்தியா மக்கள் அனைவரும் தமிழர்களாகிய நாமும் இந்தியர்களாகிய நாமும் ஒன்று சேர்ந்து இந்தியா மக்களுக்கு ஏதாவது ஒரு முன்னேற்ற பாதை நோக்கி செல்லணும். அவ்வளோ பஞ்சங்க இந்தியாவில். பங்களாதேஷ் பார்த்தீங்கன்னா சணல்கயிறு உற்பத்தியில் ஃபஸ்ட்டு இந்தியா இருந்தது. சணல்கயிறு உற்பத்தி பங்களாதேஷ் தான் ஃபஸ்ட்டு. இந்தியா நிறைய திட்டங்கள், ஸ்கீம்கள் கொண்டு வந்து இந்திய மக்களை முன்னேற்றலாம். ஆனால் அது இந்தியா முன்னேறத்துக்கு ஒரு தடையாக இருக்குது. நியூசிலாந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நியூசிலாந்தில் வந்து அதிகமாக கடல் உணவு உலகத்துக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அப்புறம் நீங்கள் ஒரு சூப்பரான ஒரு நாடு இந்தோனேஷியா. இந்தோனேஷியா உலகின் அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு இந்தோனேஷியா. இந்தோனேஷியாவில் அதிகமாக பொருளாதார வளர்ச்சி, கல்வி வளர்ச்சி அப்படி டெவலப் ஆகிட்டாங்க. அதிகமாக முன்னேற்றத்துக்கு போகிறாங்க. நம்ம மக்கள் அதிகமாக இந்த மே மாதத்துக்குள்ளே யாராக நிலம் வச்சுக்கிறாங்க, செடி வச்சுக்கிறாங்களோ, இடம் இருக்கோ அங்கே செடி நட்டு விவசாயத்துக்கு முன்னுரிமை கொடுங்க. கல்வி ரீதியாக முன்னேறலாம். ஒரு மாவட்டத்துக்கு ஒரு அக்ரிகல்ச்சர் விவசாய கல்லூரி ஓப்பன் பண்ணால் நம்ம நாடு, நம்ம தமிழ்நாடுலாம் டெவலப் ஆகும். ஆசியாவிலேயே மிக எல்லா கனிம வளங்களும் இருக்கிற ஒரு இடம்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு. அமிர்தாசன் பொருளாதாரத்துக்கு நோபல் பிரைஸ் வாங்கின பிறகு உலகத்தில் தமிழ்நாடு தனி தேசமாக இருந்த உலக வல்லாதிக்கத்தை ஒன்றா இருக்குன்னு சொன்னாங்க. அவ்வளோ கனிம வளங்கள், கிட்டத்தட்ட ஏழு கண்டத்தில் இருக்கிற ஒரு கனிம வளங்கள் தமிழ்நாட்டில் இருக்குது. தமிழ்நாடு சாதாரண நாடு இல்லை. தமிழ்நாடு வந்து இந்தியாவோட தாய்மண். ஆனால் தமிழ்நாட்டை இவ்வளோ இயற்கை வளங்கள், இவ்வளோ கனிம வளங்கள் வந்து தமிழ் மக்களை தமிழராலே அடிமைப்படுத்தப்படுறோம் நிறைய இடத்துல, தெலுங்கரால், கன்னடரால், மலையாளால். ஆனால் வந்து தமிழ்நாடு வந்து பயங்கரமாக டெவலப் பண்ண நாடு. ஆனால் அமிர்தசன் பொருளாதார நோபல் பரிசு வாங்கின வருஷம் தொண்ணூற்றி எட்டு, ஆயிரத்தி தொண்ணூற்றி எட்டு நாலாக பொருளாதாரம். அமிர்தசன் பாரத் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது. தமிழ்நாட்டில் அவ்வளோ இயற்கை வளங்கள் இருக்குது. தமிழ்நாட்டில் தூத்துக்குடியில் வறட்சி மாவட்டம் ஆப்பிள் மரம் வளருது. அவ்வளோ இயற்கை வளம் இருக்குது. அனைவரும் ஒற்றுமையாக இருங்க. நம்ம எல்லாம் தமிழராக இந்தியராக ஒற்றுமையாக இருக்க வேண்டும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம channel Sabari tourism nineteen ninety five.